எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இப்போ நாம் இருக்க ஏரியா வந்து பார்த்திங்கன்னா சட்டக்கல்புதூர். இங்கே இருக்க வாழைக்கு வந்து சருகு நோய்க்கும் காய் வந்து நல்லா ஊறுறதுக்கும் நம்ம வந்து இன்ஜெக்ஷன் மூலிமா மருந்து கொடுத்துருக்கோம். இப்போ வரைக்கும் நம்ம எந்த ஒரு கெமிக்கல் மருந்துமே நம்ம வாழைக்கு கொடுக்கல. நீங்களே பார்த்தா தெரியும், மரமே சாயிற அளவுக்கு காய் வந்து நல்லா ஊறி இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் மட்டும்தான். தென் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் முறையில் பண்ணுறதுனால புட தள்ள கொஞ்சம் லேட் ஆகும். கெமிக்கல் பண்ணோன்னா நமக்கு 7 மாதத்துல தள்ளுதுன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகும். பட் ஆனால் நம்ம ஆர்கானிக் இந்த இன்ஜெக்ஷன் போடுறதுனால காய் ஊறுறது மட்டும் இல்லாமல் அதையும் நமக்கு ஈவன் பண்ணி தந்துடுது. ஸோ அதனால் நமக்கு ஈவனாக எல்லாமே நம்ம ஈல்டை வந்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், எல்லாம் நினைக்கலாம் வந்துட்டு ஆர்கானிக் அப்படின்றதுனால கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். இது வந்து பார்த்திங்கன்னா கம்பேர் டு கெமிக்கலை விட இது வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ குறைஞ்சபட்ச ரேட்டில் அவங்க பண்ணி தந்துட்டுருக்காங்க. இதுக்கு நீங்கள் அணுக வேண்டிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா indiagro. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், எதுக்கும் டவுட் இருந்தால் கால் பண்ணி கேட்டுக்கங்க.